ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேங்காய் வந்து அழுகி போயிடுச்சு அப்படின்னா இதுக்கு மேலே வந்து தூக்கி போட்டுறாதீங்க. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த அழுகி போன தேங்காயிலிருந்து எப்படி நம்ம வந்து எண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து அழுகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எடுக்கிற தேங்காய் எண்ணெய் நம்ம சமையலை தவிர மற்ற எல்லா விஷயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து இப்போ நம்ம அதிகமான அளவில் வந்து வாங்கிட்டோம் அப்படின்னும் போது ஒரு சில டைமில் தேங்காய் வந்து அழுகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிற டைமில் கூட நம்ம கொஞ்சம் பல்காகவே வந்து தேங்காய்லாம் வாங்குவோம் இல்லையா? அந்த டைமில் தேங்காய் வந்து அழுகி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. தேங்காய் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்த தேங்காய் எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸ் தான் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பீஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் தான் சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் நினைப்பீங்க இந்த மாதிரி அழுகுன தேங்காயிலேருந்து எண்ணெய் எடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த மாதிரியான எந்த ஒரு ஸ்மெல்லுமே வந்து வரவே வராது. அதுக்குமே நம்ம வந்து டிப்ஸ் சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த எல்லா தேங்காயுமே இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தாராளமாகவே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னு பயப்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்து அரைச்சி பால் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம தேங்காவோட பால் எல்லாத்தையுமே தனியாக பிரித்து எடுத்துடலாம். அடியில் வர சக்கை கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே தண்ணி சேர்த்து நீங்கள் அதையும் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி நல்லா அந்த பால் எல்லாத்தையுமே தனியாக வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்த பால் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இதை எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா வெளியில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் வந்து செய்கிறீங்க அப்படின்னும் போது மறுநாள் காலையில் கூட நீங்கள் வந்து இதை எடுத்து எண்ணெய் காய்ச்சிடலாம். அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காயோட க்ரீம் வந்து நல்லாவே உங்களுக்கு பிரிஞ்சு நிற்கும். இல்லை நீங்கள் உடனே வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரெடியாகி வந்துடும். அந்த க்ரீம் மட்டும் வந்து மேலே சூப்பராக நிற்கும். அதை மட்டுமே நம்ம வந்து தனியாக எடுத்து எண்ணெய் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ரெண்டு டப்பாவில் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ அது க்ரீம் வந்து மேலே இருக்கும்போது உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து சேர்த்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் இதை வந்து வெளியில தான் வந்து வைக்க போகிறேன் இன்றைக்கி. நான் இப்போ இன்றைக்கி ஈவினிங் பண்ணுறேன் அப்படின்னா நாளைக்கு காலையில் வந்து எடுத்து எண்ணெய் காய்ச்சறதுக்கு சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ இது ரெண்டுத்துலேயுமே வந்து நல்லாவே அந்த மேலே அந்த க்ரீம் மட்டும் சேர்ந்து வந்துருந்தது. இந்த பெரிய டப்பாவில் இருந்த க்ரீம் மட்டும் நான் தனியாக எடுத்துட்டேன் முன்னாடியே. ஸோ கேமரா வந்து ஆன் பண்ண மறந்துட்டேன். இந்த சின்ன டப்பாவில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதில் இருக்கிற மிச்சம் கொஞ்சமாக இருக்கிற க்ரீமை கூட ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து அந்த தண்ணியோட கலந்து விட்டுறாமல் மேலே அந்த க்ரீமை மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம்.
நான் முன்னாடி எடுத்து வச்சேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அது இதுதான். இப்போ இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வச்சு காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப நேரம்லாம் நமக்கு வந்து டைம் எடுக்காது. ஸோ கேஸ் வந்து செலவாகுமோ அப்படின்னும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். நான் இன்றைக்கி தேங்காய் வந்து கொஞ்சமான அளவில் சேர்த்ததுனால எண்ணெய் வந்து எனக்கு கொஞ்சமாக தான் கிடச்சிது. நீங்கள் கொஞ்சம் அதிகமான அளவில் சேர்க்குறீங்க அப்படின்னா நிறையவே எண்ணெய் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சமையலை தவிர மற்ற எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இது அழுகுன தேங்காய் அப்படிங்கிறதுனால சமையலில் வந்து தே சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். லைட்டாக அது வந்து சூடு ஏறும்போதே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வந்து வச்சிடாதீங்க, உடனே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக அந்த மாதிரி கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா மேலே எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இது வந்து கொதிக்கும் போது சூப்பராக எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் இன்னும் அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் சூப்பராக வந்து அந்த எண்ணெய் இந்த மாதிரி பிரிய ஆரம்பிச்சிரும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வச்சு இந்த மாதிரி வந்து காய்ச்சி விட்டிங்க அப்படின்னா இருக்கிற மிச்ச எண்ணெயும் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து எண்ணெய் மேலே மிதந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த க்ரீம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சக்கை மாதிரி அப்படியே மொறு மொறுன்னு ஆகும். அதெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கி ஒதுக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வடிஞ்சு வந்துடும். இப்போ இதில் வந்து ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதில் என்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெந்தயம் அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையோட வெந்தயத்தோட ஸ்மெல்லுக்கு உங்களுக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் வேறு எந்த மாதிரியான ஸ்மெல்லும் வந்து உங்களுக்கு வரவே வராது. கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு வந்து அந்த கருவேப்பிலை வெந்தயத்தோட அந்த ஸ்மெல் மட்டும்தான் உங்களுக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்து நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் சூடாக இருக்கும்போதே அந்த கருவேப்பிலையும் வெந்தயத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து இந்த அழுகி போன தேங்காய் யூஸ் பண்ணி அழகாக நம்ம வந்து எண்ணெய் தனியாக எடுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரியான தேங்காய் வந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். எப்படி தான் நம்ம வந்து இந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்தோம் அப்படின்னாலுமே இதில் இருக்கிற அந்த ஒரு மாதிரியான கசடு வந்து உங்களுக்கு அடியில் எண்ணெயில் வந்து இறங்கியிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கசடு இறங்காமல் இருக்கிறதுக்கும் சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற கொஞ்சம் எண்ணெயும் வந்து கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு வந்து கீழே இறங்கிரும். அதுக்கப்புறம் வந்து அந்த தேங்காய் தனியாக இருந்தது இல்லையா, நம்ம ஓரமாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து சேர்த்து நல்லா அந்த மாதிரி வந்து கை வச்சு கசக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதில் இருக்கிற எண்ணெயும் வந்து உங்களுக்கு தனியாக சூப்பராக பிரிஞ்சு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணெயில் லைட்டாக அங்கங்கே கசடு இருக்குல்ல. இப்போ அதுக்காக வீட்டில் இந்த மாதிரி காட்டன் பஞ்சு இருந்தது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். அந்த கண்ணாடி பாட்டிலுக்கு மேலே அந்த மாதிரி காட்டன் பஞ்சு வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி ஃபில்டர் பண்ணிவிடுங்க. அதில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச கசடு கூட உங்களுக்கு தாராளமாக அதுலேயே வந்து மேலேயே நின்றுடும். எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பளபளன்னு. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணின டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Trending samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். சேனலோட பிளேலிஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா மறக்காமல் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுனா இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபுல்லாகவே நம்ம வந்து வடிகட்டி எடுத்துட்டோம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வடிகட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு அந்த பஞ்சுலேயே அவ்வளோ கசடுமே வந்து தங்கியிருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஏதாவது சமையல் எண்ணெய் ஏதாவது நீங்கள் வீட்டில் பொரிக்கிறீங்க அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அந்த எண்ணெயை கூட நீங்கள் இந்த மாதிரி பஞ்சு யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதில் தங்கியிருக்க ஃபுல் கசடுமே உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ பளிச்சுன்னு பளபளன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.